வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. ஒரு மிக முக்கியமான விழிப்புணர்வு பதிவுங்க. கோவை சிட்டி போலீஸ் கமிஷனர் கிட்ட இருந்து வந்திருக்கு. இந்த செய்தித்தாளில் வந்த செய்தி இங்கே வெளியிட்டிருக்கோம் பாருங்க. ஒரு புது வகையான ஏமாற்று வித்தை நடக்குதுங்க. இப்போ வந்து கல்லூரி அட்மிஷன் காலமாக இருக்கிறதுனால ஒரு ஃபோன் கால் வருது ஒரு சில பேர்த்துக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அரசாங்கத்திலேருந்து பேசுகிறோம், உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ கல்லூரியில் சேர்வதற்கான ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு, அதுக்காக நாங்கள் சொல்கிறது செய்யுங்கன்னு சொல்லும்போது வீடியோ காலில் வர சொல்கிறாங்க. அந்த வீடியோ காலில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு QR கோடை ஸ்கேன் பண்ண சொல்கிறாங்க. அது பண்ணி முடிச்ச உடனே அவங்களால அந்த எந்த ஃபோன் பயன்படுத்துகிறாங்களோ அந்த பயனாளருடைய வங்கி கணக்கில் இருக்கிற பணத்தை திருட முடிகிறது. இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாந்திருக்கார்கள். இந்த செய்தி அடிப்படையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 40 பேர் இதுவரை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கவனமாக இருங்கள். எந்த அரசு ஊழியரும் எந்த அரசாங்கமும் உங்களிடத்துல ஃபோனில் வந்து இந்த மாதிரி பே பண்ணுங்கலாம் சொல்ல மாட்டாங்க. QR கோடை ஸ்கேன் பண்ணுங்கன்னு யார் சொன்னாலும் பண்ணாதீங்க. தெரியாதவர்களிருந்து வரும் அழைப்புகளை கவனமாக இருந்தால் பண இழப்பை தடுக்கலாம். இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள். இது உபயோகமாக இருக்கும் என்றால் லைக், கமெண்ட் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.